வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இரவு சாப்பாடு செய்வதற்காக காவ்யா சமையலறைக்குள் வந்தாள். அதற்கு முன்னதாகவே சாந்தா ஏதோ ரெடி பண்ணி கொண்டிருந்தாள். மாதவன் அந்த இடத்திற்கு வந்தான். காவ்யா, நைட் என்ன டின்னர் என்று கேட்டான். காவ்யா மாதவனை பார்த்து கண்ணால் ஏதோ சாடை செய்தாள். அத்தை கிட்ட கேளுங்க என்ற மாதிரி. நீ எதுவும் செய்ய வேண்டாம் காவ்யா, எனக்கு எங்கள் அம்மா செய்கிற சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். அதனால நீ எதுவும் செஞ்சிடாத, என் அம்மாவை செய்ய சொல்லு, அவங்க செஞ்சாதான் நான் நைட்டு சாப்பிடுவேன் என்றான் மாதவன். மகன் அப்படி சொல்வது சாந்தாவுக்கு ஒரு மாதிரி கர்வமாகத்தான் இருந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் எனக்கு முடியல, கை காலெல்லாம் குடையுது என்று கூறினாள். அத்தை, நீங்க செய்யலைன்னா அவர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, இப்போ என்ன செய்யறது அத்தை என்றாள் காவ்யா. இப்பவாச்சும் அவனுக்கு அம்மாவோட அருமை புரிஞ்சிச்சே. சரி சரி, அந்த மாவை எடுத்து பிசைஞ்சு வை, நான் சப்பாத்தி போட்டு என் பையனுக்கு கொடுக்குறேன். அவனுக்கு நான் போடுற சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்கும். மாவை கரெக்டாக பிசையணும், புரியுதா என்று உத்தரவு போட்டாள் சாந்தா காவ்யாவிற்கு. அனைவரும் மேஜையில் வந்து அமர்ந்தார்கள். அம்மா சப்பாத்தி சூப்பர்மா, எங்கள் அம்மானா அம்மா தான், என் அம்மா போட்ட சப்பாத்திக்கு வேற ஏதாவது ஈடு இணை இருக்கா என்ன என்று பேசிக்கொண்டே சாப்பிட்டான் மாதவன். என்னடா மாதவா, பாராட்டெல்லாம் பலமா இருக்கு என்றார் சுந்தரம். அவன் சரியாதான் சொல்றான், நான் செய்கிற சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு என் பையனுக்கு தெரியுமே. அவன் எங்கே சுற்றினாலும் வீட்டில் என் கையால் சாப்பிட்டாதான் அவனுக்கு பிடிக்கும். நீங்களும் தான் இத்தனை வருஷமாக சாப்பிட்றீங்க, எப்போவாச்சும் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? ஆடு கொலைய விழுங்குற மாதிரி தான் சாப்பிட்றீங்க எப்போவும் என்றாள் சாந்தா. கீதாவும் மாதவனும் சிரித்தார்கள். என்னம்மா பேச்சோட பேச்ச அப்பாவை ஆடு மாடுன்னு பேசுற என்றார்கள். நான் ஒன்றும் அவர் அப்படி சொல்லலை, உதாரணத்துக்கு அப்படி சொன்னேன். நீங்கள் இதுதான் சாக்குன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடாதீங்க, பேசாமல் சாப்பிட்டு போய் தூங்குங்க, காலையில் கிளம்பணும் என்றாள் சாந்தா. அனைவரும் சாப்பிட்டு விட்டு ரூமிற்குள் தூங்கச் சென்றார்கள். காவ்யாவும் ரூமிற்குள் வந்தாள். என்ன காவ்யா, நீ சொன்னது போல அம்மா கிட்ட சொன்னது சந்தோஷம் தானே என்றான் மாதவன். நீங்க கவனிச்சிங்களா, அவங்க கிட்ட நீங்க சாப்பாடு கேட்ட உடனே அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா அவங்களுக்கு? அவங்க எதிர்பார்க்கிறதும் அதுதானே. தான் பிள்ளை தங்கிட்ட தான் சாப்பாடு கேட்கணும்னு நினைக்கிறது தப்பொன்னும் இல்லையே என்றாள் காவ்யா. தப்பு இல்லைதான், ஆனா அம்மா நினைக்கிற மாதிரி என் மனைவியும் நினைச்சா நம்ம புருஷன் நம்ம கிட்ட தான் சாப்பாடு கேட்கணும்னு அவ மனசையும் நான் கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா என்று அவளை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னான் மாதவன். இல்லை இல்லை, அவ தப்பாலாம் நினைச்சுக்க மாட்டா, நீங்க எப்பவும் அத்தைக்கிட்டேயே கேளுங்க. அவளது வார்த்தைகளை கேட்க மாதவனுக்கு கிளுகிளுப்பாக இருந்தது. பரவாயில்லையே, கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வரா, கூடிய சீக்கிரம் அவளை மாதவா ரெடி ஆயிருடா என்று நினைத்து கொண்டான். ஊருக்கு சென்ற நடராஜனும் லக்ஷ்மியும் மகளை நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். இருந்தாலும் அவ கூட இன்னும் 2 நாள் சேர்ந்து இருந்துட்டு வந்திருக்கலாம் என்ற வருத்தமும் அவர்களுக்கு இருந்தது.
சரிங்க, நம்ம பொண்ணு மாப்பிள்ளை வர்றப்போ நிறைய விஷயங்கள் செஞ்சு வைக்கணும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இங்கே வந்து மாப்பிள்ளை தங்க போகிறாரு, அவருக்கு ரூம் ரெடி பண்ணி வைக்கணும். சந்தோஷமாக நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்த்துக்கணும். தங்கமான மாப்பிள்ளையா இருக்கார்ல, நம்ம காவியாவை தங்க தங்கமாக பார்த்துக்கிறார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவள் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் என் கவலை நீங்கி சந்தோஷமாக இருக்குங்க என்றாள் லக்ஷ்மி. நடராஜனும் அதையே தான் நினைத்தார். சரி லக்ஷ்மி, குடோனில் இருந்து ஸ்டாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஜவுளி கடையில் வைக்கணும். நான் போய் குடோனில் எல்லா வேலையும் பார்க்குறேன். வியாபாரம் வேற அதிகமாக பண்ணணும் பொங்கலுக்கு என்றார் நடராஜன். என்னங்க அதிகமாக இறக்குமதி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, பணத்துக்கு என்ன பண்ணுனீங்க என்று கேட்டாள் அவள். கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேம்மா. பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா வியாபாரம் முடிஞ்சு நல்ல லாபம் கிடைக்கும். அதை எடுத்து நம்ம கடனை கட்டிக்கலாம், லாபத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை லட்சுமி, நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்காதே என்றார் நடராஜன். இல்லைங்க, இது வரைக்கும் கடன் இல்லாமல் தான் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். புதுசாக நீங்கள் அளவுக்கு அதிகமாக பொருள் எடுத்திருக்கீங்களே, அதான் கேட்டேன் என்றாள். அதெல்லாம் நீ யோசிக்காத லட்சுமி, நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது. நான் வரத்துக்கு இரவு தாமதமாகும், நீ ஒன்றும் கவலைப்படாமல் தூங்கு சரியா என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் நடராஜன். ரூமிற்குள் மாதவனும் காவியாவும் பேசிக்கொண்டிருந்ததை வெளியே நின்று சாந்தா கேட்டுவிட்டாள். ஓஹோ, நீ சொல்லி தான் என் பையன் வந்து என்கிட்ட பேசுறானா, அவ்வளவு தூரம் வந்துடுச்சா, பார்த்துக்கலாம் என்று அந்த இடத்தை விட்டு சென்றாள் அவள். மறுநாள் காலை எழுந்து வேலைக்கு சென்று விட்டான் மாதவன். இப்போதெல்லாம் காவியாவை பார்த்தால் வெறுப்பு எண்ணம் தான் தோன்றியது சாந்தாவிற்கு. வேண்டுமென்றே அவளுக்கு வேலை பளுவை அதிகமாக கொடுத்தாள். துவைத்த துணிகளை துவைக்கச் சொல்வது, கழுவிய பாத்திரங்களை கழுவச் சொல்வதுமாய் அவளை உட்கார விடாமல் வேலை சொல்லிக் கொண்டே இருந்தாள் சாந்தா. அவளும் வேலை பார்த்து பார்த்து சோர்ந்து போனாள். மாலை நேரம் மாதவன் வேலை விட்டு வீட்டிற்கு வந்தான். காவியா அவளது அறையில் படுத்திருந்தாள். ஹாலில் சாந்தா அமர்ந்திருந்தாள். என்னம்மா பண்ற என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான் மாதவன். நான் என்ன பண்றது, கை கால் எல்லாம் நோகுது, உட்கார்ந்துருக்கேன். நீ போய் துணியெல்லாம் மாத்திட்டு வா மாதவா, காஃபி போட்டு தரேன் என்றாள் சாந்தா. சரிம்மா என்று சொல்லியபடி அவன் தனது அறைக்குள் சென்றான். அங்கே காவியா படுத்து கொண்டிருந்தாள். காவியாவிற்கு மாலை நேரத்தில் படுக்கும் பழக்கம் இல்லை. என்ன காவியா படுத்துட்டு இருக்க, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா என்ன என்று அவள் நெற்றியை தொற்று பார்த்தான். இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சோர்வாக இருக்குது, தலை வலிக்குது, அதான் படுத்திருக்கேன் என்றார் காவ்யா. தலை வலிக்குதா, இரு நான் உனக்கு தைலம் தடவி விடுறேன் என்று சொல்லிவிட்டு தைலம் எடுத்து அவள் தலையில் தைலத்தை தேய்த்து விட்டான். அவளின் கண்கள் கலங்கி வடிந்தது. என்ன காவ்யா, அழுகிறியா, ரொம்ப வலிக்குதா என்ன என்றான் மாதவன்.
இல்லைங்க, மருந்து கண்ணில் பட்டுருச்சு என்று சொல்லி கொண்டாள். ஆனால் மனதிற்குள் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னைக்கு நான் உங்கள் கூட இணையணும்னு எனக்கு தோணுதுங்க. ஒருவேளை என்னை பற்றின உண்மை உங்களுக்கு தெரிய வந்து நீங்கள் என்னை ஏற்றுக்காமல் விட்டுட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டேன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேங்க. என்னை மன்னிச்சிடுங்க. ஒருவேளை நான் உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லி நீங்கள் பெருந்தன்மையாக என்னை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் ரொம்ப அதிர்ஷ்டசாலியான பொண்ணு நானாக மட்டும்தான் இருப்பேன். எங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டால் சரியான பதில் சொல்லுவீங்களா என்று கேட்டாள் காவ்யா. நீ கேள்வியை முதல்ல கேளு காவ்யா, பதிலை நான் அப்புறமா சொல்கிறேன். என்ன விஷயம் பீடிகையெல்லாம் போட்டு பேசுகிற என்றான் மாதவன். ஒன்றும் இல்லைங்க, என் தோழி ஒருத்தி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை காதலிச்சா. ஆனால் அவளால் அவன் கூட சேர்ந்து வாழ முடியல. அவங்க வீட்டில் இன்னொரு பையனை பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அவள் காதலிச்ச விஷயம் அந்த பையனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அந்த பையன் அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டானா. இப்போ அவள் ஒரு குழந்தையோட அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா. ஒரே அழுகையாம், அவங்க புருஷனை நினச்சி கணவன் கூட சேர்ந்து வாழணும்னு. அந்த குழந்தையும் அப்பா பாசத்துக்கு ஏங்குதான். அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணுவீங்க என்று கேட்டாள். ஏன் காவ்யா, என் கேரக்டர் தெரிஞ்சுமா என்கிட்ட கேட்குற? நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல உன்கிட்ட, எனக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது பொருளாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த ஆப்ஷனே கிடையாது. நான் உங்ககிட்ட முன்னதாகவே கேட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால் இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல காவ்யா. அவங்க அவங்க மனநிலையை பொறுத்தது என்று பேசி முடித்தான் அவன். ஆனால் ஒரு விஷயம் காவ்யா, அந்த பொண்ணு காதலிச்ச விஷயத்த முதலிரவு அன்னைக்கு அவன்கிட்ட சொல்லியிருக்கணும். அன்னைக்கே அவன் அந்த முடிவை எடுத்திருந்தானா இன்னைக்கு இந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்காது இல்லையா என்று சொல்லி முடித்தான் அவன். காவ்யா உடைந்து போனாள். அப்போ என் வாழ்க்கையும் அவ்வளோதானா, உங்க கூட நான் சேரவே முடியாதா என்று மனதிற்குள்ள அழுது கொண்டாள். சரி காவ்யா, வலி இப்போ எப்படி இருக்கு என்று கேட்டான் அவன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க என்றாள் காவ்யா. சரி சாப்பிட்டு தூங்கு காவ்யா, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, காலையில சரியாயிடும் என்று சொல்லிவிட்டு எழுந்து போனான் மாதவன். அவன் எழுந்து சென்ற பின் காவ்யா தலையணையில் முகம் புதைத்து குலுங்கி குலுங்கி அழுதாள். நாட்கள் ஓடியது. வழக்கம் போல் பொழுது விடிந்தது. அவரவர் பணிகளை அவரவர் செய்து கொண்டிருந்தனர். காவ்யா மார்க்கெட்டுக்கு சென்றாள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு திரும்பி வரும் வழியில் அசோக்கை பார்த்தாள். அவனும் அவளை பார்த்து விட்டான். காவ்யா என்று அழைத்தான். அவள் பயந்து தலை தெறிக்க ஓடி வந்தாள். திரும்பி திரும்பி பார்த்தாள். அவன் தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததால் என்ன செய்வது என்று புரியாமல் வேகம் எடுத்தது அவளின் ஓட்டம். ஒரு வழியாக வீட்டிற்குள் வந்து நுழைந்து கொண்டாள். அவள் பதட்டத்தோடு வந்ததை பார்த்த சாந்தா, ஏய் ஏன் இப்படி வர, என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்டாள். இல்லத்த, வர வழியில ஒரு நாய் துரத்தியது, அதான் பயந்து ஓடி வந்தேன் என்று சொன்னாள் காவ்யா.
அது சரி, நாய்க்கு பயந்துகிட்டெல்லாம் வாழ முடியுமா? போ, போய் காய்கறி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வை என்றாள். காவ்யா கிச்சனுக்குள் சென்றாள். வீட்டில் டெலிஃபோன் அடித்தது. காவ்யா தான் போய் போனை எடுத்தாள். ஹலோ, யார் பேசுறது என்றாள். போனில் பேசியவளுக்கு ஒரே அதிர்ச்சி. மயங்கி கீழே சரிந்து விழுந்தாள். ஏய் ஏய் காவ்யா, என்னாச்சு, எழுந்திரடி என்று சாந்தா அவளின் அருகில் ஓடினாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பினார்கள். அப்பா அப்பா என்று கதறி அழுதாள் காவ்யா. என்னமாச்சு, என்னாச்சு, பொறுமையா பேசு, என்னாச்சு உங்க அப்பாவுக்கு என்றார் சுந்தரம். மாமா மாமா, அப்பாவுக்கு அப்பாவுக்கு என்று கதறி அழுதாள். அங்கு நடந்ததை மெதுவாக சொல்ல ஆரம்பித்தாள். அவர்களின் ஜவுளிக்கடை தீப்பற்றி எரிந்ததாகவும் அந்த விஷயத்தை கேட்ட அப்பா அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு விழுந்ததாகவும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனையில் சேர்த்ததற்கு பின் அவருக்கு ஒரு கையும் காலும் இயங்காமல் போனதாகவும் சொல்லி அழுதாள் காவ்யா. கேட்டவுடன் சுந்தரமும் சாந்தாவும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். அட பாவமே, நம்ம வீட்டுக்கு வந்தப்போ நல்லா இருந்தாரே மனுஷன், அவருக்கா இந்த நிலைமை என்று பேசிக்கொண்டனர். உடனே மாதவனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த நொடி மாதவன் வீட்டிற்கு வந்தான். மாதவனை கட்டிப்பிடித்து அழுதாள் காவ்யா. அவள் பல நாள் யாருக்கும் தெரியாமல் அடக்கி அவள் மனதினில் வைத்த வடு ஆறும் வரை அவனை இறுக அணைத்து அழுதாள். உடனடியாக அனைவரும் கிளம்பி காவ்யாவின் அப்பாவை பார்க்க அவளது ஊருக்கு சென்றனர். அங்கு மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. நடராஜன் மனைவி லட்சுமி மட்டும் உடனிருந்தாள். எல்லோரும் பார்த்துவிட்டு ஊருக்கு கிளம்பிவிட்டனர். மாதவன் காவ்யாவை அங்கு விட்டுவிட்டு அவன் மட்டும் தனியாக கிளம்பினான். கொஞ்ச நாள் நீ இங்கிருந்து அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துக்கோ காவ்யா, நான் போயிட்டு அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன். ஏதாவது உதவி தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணு, நான் உடனே வந்துருவேன் என்று சொல்லிவிட்டு மாதவன் கிளம்பிவிட்டான். காவ்யா அப்பா கூடவே உதவிக்காக அங்கேயே இருந்தாள். மாதங்கள் ஓடியது. 3 மாதங்களை நெருங்கிவிட்டது. காவ்யா இங்கு வந்து மாதவன் அப்பப்போ வந்து பார்த்து விட்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் நடராஜனும் லட்சுமியும், அம்மா நீங்க வந்து மாத கணக்கில் ஓடிடுச்சுமா, போதும், இனி நான் அப்பாவை பார்த்துக்கிறேன், அவரும் கொஞ்சம் பரவாயில்ல தானே, நல்லா தான் இருக்காரு, நாங்க பார்த்துக்கிறோமா, நீ மாப்பிள்ளைய வர சொல்லி கிளம்புமா காவ்யா என்றார்கள். இந்த தனிமை காவ்யாவிற்கும் மாதவனுக்கும் இடையில் ஆழமான காதலை ஏற்படுத்தியது. இரண்டு பேருக்குமே இந்த தனிமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருவரும் ஒருவரின் ஒருவர் அருகாமைக்கு ஏங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். எப்படா நாம் மாதவனை போய் சேருவோம் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டுதான் இருந்தது காவ்யாவின் மனசுக்குள். அதே போலதான் மாதவனும் காவ்யா எப்போ இங்கே வருவாள் என்று அவனும் ஏங்கிக் கொண்டுதான் இருந்தான். இதற்கிடையில் சாந்தாவும் ஏங்கிக் கொண்டுதான் இருந்தாள். தனியாக வேலை செய்ய முடியவில்லை, இவ எப்போதான் வருவாள் என்று. இன்னொரு வருத்தமும் சாந்தாவை தொற்றிக் கொண்டது. அந்த வருத்தம் காவ்யாவின் மீது கோபமாக மாறியது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை என்பதால் சாந்தா காவ்யாவை அனுப்பி வைத்தாள். ஆனால் போன இடத்தில் அவள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து முடிந்தது. அந்த கோபம் ஒட்டுமொத்தமாக காவ்யாவின் மீது வெறுப்பாக மாறியது.
காவ்யாவின் அப்பா நிறைய கடன்களை வாங்கி அந்த ஜவுளி கடையில் துணிகளை வாங்கி வைத்தார் பொங்கல் பண்டிகைக்காக. கடை முழுவதுமே தீப்பற்றி எரிந்து விட்டது. இதனால் அதிக கடன் ஏற்பட்டு விட்டது. நடராஜனுக்கு இனி அவரால் வழக்கம் போல் இயங்கவும் முடியாது. அதனால் தனது அனைத்து சொத்துக்களையும் விற்று கடன்களை கட்டிவிட்டார். சாந்தாவிற்கு காவ்யாவின் மீது மட்டுமல்ல, அவளின் சொத்துக்கள் மீதும் கண்தான். அது தனக்கு இப்போ கிடைக்கவில்லை என்ற கோபம் காவ்யாவின் மீது வெறுப்பாக மாறியது. இந்த கோபம் காவ்யாவின் வாழ்க்கையை அழித்து விடுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போங்க.